Hare Krsna. இப்போ வந்து நம்ம இஸ்கானுடைய மூன்றாவது பிரின்சிபல் பார்க்க போகிறோம். ஓகே ராம்ஜி ப்ரோ எடுத்துட்டீங்களா நீங்கள்? ஆ போடுங்க, மூணாவது பிரின்சிபல் படிங்க.
Uh, to bring the members of the society.
இல்லை இல்லை Principal principal கீழே வரணும், அது பர்பஸ் படிக்கிறீங்க, கீழே பிரின்சிபல் இருக்கு பாருங்க.
Uh, uh, Krishna is the eternal, all-knowing.
ஆ ah
பிரபு படிக்கவா பிரபு?
இல்லை இல்லை இங்கே ஒருத்தர் படிக்கிறாரு, அதுக்கப்புறம் நீங்கள் தமிழில் நீங்கள் படிக்கலாம், வெயிட் பண்ணுங்க. ஆ படிங்க பிரபு.
சரி.
Krishna is the eternal, all-knowing, omnipresent, all-powerful and all-attractive personality of Godhead.
Ah
He is the seed-giving father of all living beings and he is the uh, sustaining energy of the entire cosmic creation.
Okay Prabhu. Mataji படிங்க, தமிழில் படிங்க.
Hare Krsna. கிருஷ்ணர் நித்தியமானவர், அனைத்தையும் அறிந்தவர், எங்கும் நிறைந்தவர், எல்லா எல்லாம் வல்லவர் மற்றும் அனைத்தையும் கவர்ந்தவர். அவர் அனைத்து உயிரினங்களுக்கும் விதை கொடுக்கும் தந்தை, மேலும் முழு பிரபஞ்ச படைப்புக்கும் தாங்கும் ஆற்றல்.
ம் ஓகே மாதாஜி, thank you. இது வந்து மூன்றாவது கொள்கை. ஓகே, ஸோ இப்போ இஸ்கானுக்கு வந்து பேஸ் பார்த்தீங்கன்னா ஏழு பர்பஸ்ஸு, எட்டு பிரின்சிபல். ஓகே, தெரிஞ்சுக்கணும் நம்ம எதுக்காக இஸ்கானு கிரியேட் பண்ணியிருக்கார் பிரபுபாதா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். என்ன பர்பஸ்க்கு நம்ம இஸ்கானுக்கு வர்றோம். நம்ம எதையும் நினச்சிக்கூடாது, நம்ம வீட்டில் உள்ள கஷ்டங்கள்லாம் தெரிஞ்சு நல்லா ஆகிட்டு நம்ம நல்லா சுகமாக இருக்கலாம் அப்படிங்கிறது அதுக்கு வரல. இப்போ இஸ்கானுடைய பர்பஸ், இஸ்கானுடைய பிரின்சிபல் தெரிஞ்சுக்கணும். ஓகே, மூணாவது பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் தான் நித்தியமானவர். இது வந்து நம்மளும் நித்தியமானவர், சாஸ்வதம், அயம் புராணம். ம் பகவத்கீதையில் சொல்கிறார்ல, நம்ம எல்லாம் ஆன்மாக்கள், அதனால கிருஷ்ணர் வந்து பரம ஆன்மா, உன்னத ஆன்மா. ஓகே, அதனால அவரும் நித்தியமான, நம்மளும் நித்தியமானோம். ரெண்டு பேரும் குவாலிட்டி சேம் தான். கிருஷ்ணனுடைய குவாலிட்டி நம்மளுடைய குவாலிட்டி ரெண்டுமே சேம் தான். He is also சச்சிதானந்த விக்கிரகா, நம்மளும் சச்சிதானந்த விக்கிரகம்.
சச்சிதானந்தா.
அவரும் நித்தியமா, நம்மளும் நித்தியம். ஆனால் நமக்கு இப்போ எப்படி இருக்கு? நித்தியமா இருக்கோமா? எப்படி இருக்கும்? நம்ம இப்போ எப்படி இருக்கோம்?
டெம்பரரியா.
நமக்கு சா சாவை நோக்கி பயமாக இருக்கு இல்லையா? நோய்கள் வருது, சாவை நோக்கி நிறைய பேர் செத்து போகிறாங்க இல்லையா? அப்போ நம்ம நித்தியமாக இருக்குமா? இல்லை. நம்ம அசத், அசித், அசத், நிரானந்தா. நமக்கு நித்தியமாக இல்லை. நம்ம நமக்கு வந்து அறிவு இல்லை, நமக்கு ஆனந்தம் இல்லை, இந்த மூணுமே இல்லை, சச்சிதானந்தமே கிடையாது நம்ம. ஓகே, சில பேர் சச்சிதானந்தம் பேர் வச்சிருப்பாங்களா, சச்சிதானந்தம், எங்கள் வாடா சச்சிதானந்தம், சத்து சித்து ஆனந்தம். ஓகே, நித்தியமாக இருக்கிறது, முழு அறிவு இருக்கிறது, ஆனந்தமாக இருக்கிறது, இந்த மூணுமே நம்மகிட்ட கிடையாது. அசித்து, அசத்து, நிரானந்தம். ஓகே, அதனால கிருஷ்ணருடைய உடல் வந்து நம்ம உடல் கிடையாது கிடையாது. அவருடைய உடல் எப்பயுமே சச்சிதானந்தம் தான், எப்பயுமே ஆனந்தமாக தான் இருப்பார். ஏன்னா அவர் உடலை மாற்றுறதே கிடையாது. நம்ம உடலை மாற்றுறதுனால தான் நமக்கு எவ்ரி க்ஷணம் உடலை மாற்றுறோம். அதெல்லாம் நேற்று என்ன சாப்பிட்டா நமக்கு ஞாபகம் இல்லை. ஏன் நேற்றுக்கு வேறு உடல், இன்னைக்கு வேறு உடல், புரிஞ்சுக்கணும். ஓகே, கடைசியில் இறப்பின் போது உடலை விடுறோம்ல, அதை தான் நம்ம பார்க்குறோம், விட்டார் உடலை விட்டார், அப்படி கிடையாது. இல்லை அவர் ரொம்ப நாள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு கழிச்சு போனால், ஏன் சின்ன பையன் எப்படி வளர்ந்துட்டானே அப்படின்றோம் இல்லையா? நமக்கு அப்படி தான் உடல் சேஞ்ச் ஆக தெரியுது. ஆனால் எவ்ரி க்ஷணமும் உடல் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு.
அதனால Prasadam Hare Krsna மந்திரம் சொல்றாங்க சொன்னாங்கன்னா அவங்களுடைய உடல் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அது நமக்கு தெரியாது ஆக்சுவலாக. ஓகே, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் டிவோட்டிஸோட டீல் பண்ணும்போது. ம் ஸோ Krsna is eternal. அவருடைய உடல் வந்து மாறுறது கிடையாது. அவர் இந்த லோகத்துக்கு வந்தாலுமே அவர் வந்து ஆன்மீக உடலத்தோடு தான் வர்றார், ஆன்மீக உடலோடு தான் வர்றார். ஓகே, அதனால் அவருக்கு பாஸ்ட்டு, ப்ரெசண்ட்டு, ஃப்யூச்சர், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே தெரியும். நமக்கு கடந்த காலம் மறந்து போச்சு இல்லையா? ஏன்னா உடலை மா மாற்றிக்கிட்டே இருக்கும். ஓகே, எதிர்காலம் தெரியாது. அதெல்லாம் ஜோசியக்காரங்களாம் பாப்புலராக இருக்காங்க. ஓகே,
ஏதாவது போய் சொல்லுங்க.
நிகழ்காலம் நமக்கு என்னன்னே தெரியாது. கரெக்டாக என்ன நடக்குன்னு எனக்கே தெரியாது, பொய் சொல்லுவாங்க.
போய் சொல்லுங்க.
கரெக்டு. அதனால் நமக்கு வந்து நம்மளுடைய உடல் வேறு, கிருஷ்ணனோட உடல் வேறு. ஓம்னி பர்சன், எல்லா இடத்துலையும் அவர் ப்ரெசென்ட் ஆயிருக்காரு. எப்படி வியாபிச்சிருக்காரு? எப்படி வியாபிச்சிருக்காரு எல்லா இடத்துலையும்? பரமாத்மாவா. கரெக்டு. ஏகாம்சேன சிதோ ஜெகத் சொல்றாருல்ல பகவத்கீதையில். என்ன ஸ்லோகத்தை சொல்றாரு? பத்தாவது அத்தியாயத்தில் வரும் இல்லையா? ஏகாம்சேன சிதோ ஜெகத். பார்க்கலாம். என்னுடைய சின்ன துணுக்கை வச்சு நான் இந்த உலகம் ஃபுல்லாக தாங்கி நிற்கிறேன்னு சொல்லி சொல்வார். ஓகே, நான் ஸ்லோ எடுக்கிறேன். ஆமாம், டென் பாயிண்ட் ஃபார்ட்டி ஒன். எத்தத் விபூதிமத் சத்வம் ஸ்ரீமத் ஊர்ஜிதம் ஏவ தத்தத் ஏவகா சத்வம் மம தேஜோ அம்ச சம்பவாம். Know that all opulent, beautiful, glorious creations spring from but a spark of my splendor. என்கிட்ட ஒரு சின்ன பொறி தான் இந்த உலகத்தையே தாங்கி நிற்கிதுன்னு சொல்றார் கிருஷ்ணர். அதுதான் பரமாத்மா. ஓகே, இந்த பரமாத்மா மூலமாக என்ன பண்றாரு? எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கிறாரு, எங்கும் நிறைந்தவர். ஆ எல்லா இடத்துலையும் கிருஷ்ணன் இருக்கிறார். கிருஷ்ணன் இல்லாத இடமே கிடையாது. ஆ ஏகோபி யசோ ரசைதம் ஜெகதண்ட கோடி ஜெகதண்ட கோடி எசக்தி ரஸ்தி ஜெகதண்ட ஜெயாந்திரஹ அந்தாந்திரஸ்த பரமா அனு அனுச்சயந்திரஸ்தம். அந்த பரமாணுல கூட கிருஷ்ணன் இருக்கார். அதெல்லாம் எதையுமே பொருளை வந்து கால்ட்டு யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லுது. இப்போ அந்த விரிப்பை தட்டும்போது கால்ட்டே சில பேர் தள்ளுவாங்க, கரெக்டாக இல்லையா? அது தள்ளுறது தப்பு. ஏன்னா அது இதில் வந்து ஒவ்வொரு துணுலையும் பரமாத்மா இருக்கும். சில வேலையில் கால்ட்டு பண்ண வேண்டியிருக்கும், அது ஓகே. செப்பல் போடும்போது கூட செப்பலை கூட ஒரு மகாராஜ் சொல்கிறாரு, செப்பலை கழட்டிட்டு அப்படி கால்ட்டு அப்படி எத்துனாங்க செப்பலை. அப்போ மகாராஜ் கோவம் வந்துச்சு, நீங்கள் உங்கள் உங்களை இவ்வளோ நாள் தாங்கியிருக்காங்க, அவங்கள நீ இப்படியா ட்ரீட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ராதாநாத் மகாராஜ் சொல்கிறாங்க, இப்படிலாம் சொல்லக்கூடாது, நீங்கள் இப்படிலாம் பண்ணக்கூடாது நீங்கள் அப்படின்றாங்க. மிதிக்கூடாது, அப்படி இப்படி நெக்லெக்டாக தள்ளாதீங்கன்றார். ஓகே, அதனால் எல்லா அணுலையும் அவர் எங்கேயும் நிறைஞ்சிருக்கிறார். ம் எல்லாம் அல்லவர், அவரால் முடியாதே கிடையாது. All powerful.
ஐஸ் ஐஸ்வரஸ்ய சமக்ரஸ்ய வீரஸ்ய யசச ஸ்ரீயஹ ஞான வைராகியச சன்னம்பாக இதிங்கலாம்.
समग्रस्य वीर्यस्य ज्ञानवैराग्यचैव सन्नं भवेत्।
அவர்கிட்ட சக்தி இருக்கு, முழு சக்தி இருக்கு. ஓகே, புகழ் இருக்கு, அழகு இருக்கு, செல்வம் இருக்கு, புக துறவு இருக்கு, ஓகே, அறிவு இருக்கு. இது எல்லாம் ஆறு குணங்களும் நிறைஞ்சிருக்கிறது தான் பகவான். சன்னம்பாக இதிங்கனா. இந்த எட்டு விதமான அப்ளையன்ஸும் நிறைஞ்சிருக்கு. அறிவு, புகழ், துறவு, அழகு, பலம், இன்னும் என்னது? புகழ். புகழ் சொல்லிட்டேனா?
செல்வம்.
செல்வம், செல்வம். ஓகே, ஆமாம், இந்த எல்லாமே ஆறுமே நிறைஞ்சிருக்கு.
இன்பம்.
அதனால தான் அவர் வந்து பகவான். Okay, so all powerful. அவர் தன்னுடைய மூன்று மாதங்களில் என்ன பண்ணுறார்? அவர் பூத்தனான்ற பெரிய அரக்கி அவங்கள வதம் பண்ணுறார். அவங்களுடைய லென்த்தே பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி ஃபீட்டா eight miles eight miles correct, eight miles.
Eight nine.
அப்போ பன்னெண்டு கிலோமீட்டர் இங்கேருந்து எத்தனை டெம்பிள் போயிடும். அவ்வளோ தூரம் அவர் படுத்திருப்பாங்க. பூத்தனா இறந்து போய். ஓகே, இறந்து போனால் உடல்லாம் நாரும் இல்லையா? அந்த பூத்தனா உடலில் வந்து வாசம் வருமா, அப்படி அகுரு மனம்னு சொல்கிறாங்க இல்லையா, எரிக்க எரிக்க வாசமாக வருமா இந்த கிருஷ்ணா டச் பண்ணதுனால. அவ்வளோ பவர் கிருஷ்ணர். Okay, so all powerful, all attractive personality பண்ணுவார். எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுவார். இந்த உலகத்திலே ரொம்ப அழகாக இருக்கிறவர் வந்து மன்மதன் இல்லையா? அவர் எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணுவார். மதன், மன்மதன். அந்த மன்மதனையே அட்ராக்ட் பண்ணுறது யாரு? பகவான் கிருஷ்ணர். ஓகே, ஆனால் அவர் பேர் என்ன? மதன மோகன். மதன மோகன். ஓகே, அந்த மதன மோகன் அட்ராக்ட் பண்ணக்கூடிய யாரு? ராதாராணி. மதன மோகன மோகினி. ஓகே, அவன் மதன மோகன மோகினி. ஸோ அதனால் எல்லாரையும் அட்ராக்ட் பண்ண அட்ராக்ட் பண்ணக்கூடிய கிருஷ்ணர். அதே மாதிரி இன்னொரு ஸ்லோகத்தை கிருஷ்ணர் சொல்றாரு. அது வந்து சர்வயோனிசு கௌந்தையா மூர்த்தையா சம்பவந்தியாக தாஷாம் பிரம்ம மகத்யோனிர் அகம் பீஜ பிரதப்பிதா. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஸ்பீசிஸ், எல்லா ஸ்பீ உயிரினங்களும் என்னென்ன உயிரினங்கள் இருக்கு? ஜலஜா நவலக்ஷானி ஸ்தாவரா லக்ஷவிம்சதி கிரிமியோ ருத்ர சங்கியாக்கா திரிம்சல் திரிம்சல் லக்ஷவிம்சதி திரிம்சல் லக்ஷவிம்சதி கரெக்டா? திரிம்சல் லக்ஷவிம்சதி. ஸோ இது என்னென்ன தமிழில், இது இங்கிலீஷில் சொல் தமிழில் சொல்லிடுறேன். ஜலதா நவலட்சானின்னா என்னென்னா ஸ்தாவரங்கள் எவ்வளோ உயிரினங்கள் உயிரினங்கள் இருக்குது.
இரு லட்சம் கேட்டகரி.
ஜலஜனா வாட்டர், ஜலஜனா ஹைட்ரோ வாட்டர் இல்லை,
வாட்டர் ஜலஜா ஜலம் ஜலஜா நவலட்சானி. ஸோ ஒன்பது லட்சம், நவலட்சானினா ஒன்பது, ஒன்பது லட்சம் உயிரினங்கள் இருக்குது. தாவரங்கள், ஸ்தாவரங்கள், ஆமாம், மரம் செடி அந்த மாதிரி. ஒன்பது லட்சம் வகை, மாமரம் வேப்ப மரம் அந்த மாதிரி ஒன்பது லட்சம் வகை. பத்து மாமரத்தை சொல்லலை, ஒரே ஒரே ஒரு கேட்டகரி. மாமரங்கிறது ஒரு கேட்டகரி. அதே மாதிரி ஒன்பது லட்சம் கேட்டகரி. ஓகே, புரியுதா? பிரிவு. ஜலஜா நம நவலட்சானி ஸ்தாவரா லட்ச விம்சதி. சாரி, ஜவல ஜலஜானா இது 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 அக்வாட்டிக்ஸ், அக்வாட்டிக்ஸ் நீர்வாளிகள், நீர்வாளிகள்.
ஹைட்ரோ அக்வாட்டிக். அதான்
ஓகே, ஜலஜா நீர்வாளிகள், நீர்வாளிகள் ஒன்பது லட்சம். மீன், சுறா மீன், திமிங்கலம், இதெல்லாம் ஜலஜா நவலட்சம். ஜலஜானா நீர். ஓகே, அக்வாட்டிக்ஸ். ஸ்தாவரம்னா இது பிளான்ட். ஓகே, அது வந்து லட்ச விம்சதி எவ்வளோ? லெவனா? லெவன் லேக்ஸா?
லெவன் ரெப்டைல்ஸும் ரெப்டைல்ஸும்
லெவன் லேக்ஸ், பதினோரு லட்சம். அப்புறம் உயிர்வா நீ ஊர்வன, ஊர்வன இருக்கு இல்லையா, அது வந்து எவ்வளோ?
அதான் லெவன் லேக்ஸு.
லெவன் லேக்ஸ் அது.
ஆ, ரெப்டைல்ஸ் தான் லெவன் லேக்ஸு.
ஓகே, இப்போ நான் அந்த ஸ்லோவாக போட்டுறேன். ஜலஜா நவ லக்ஷானி.
லட்சம் ரெப்டைல்ஸ் லெவன் லேக்ஸு.
ஆ ஏ பார்த்துடலாம்.
அப்புறம் twenty lakhs beads, thirty lakhs animals, four lakhs human being.
ம், இந்த வந்துருச்சு, இந்த ஸ்லோவாக வந்துருச்சு. okay, பார்த்தே சொல்லிடலாம், தப்பாக சொல்லக்கூடாது. ஜலஜா நவலக்ஷானி ஸ்தாவரா லட்சம் சதி கிரமியோ ருத்ர சங்கியாக பக்ஷினாம் தசலட்சணம் திரிம்சல் லட்சானி பசவா சதுர்லட்சானி மானுஷா. ஒன்பது லட்சம் வந்து வாட்டர். ஓகே, இருபது லட்சம் ஸ்தாவரம், இருபது லட்சம் பிளான்ட். ஓகே, ஸ்தாவரம். பதினோரு லட்சம் வந்து ஊர்வன, பாம்பு, பூரான், பல்லி, ஊர்வன. ஓகே, ரெப்டைல்ஸ், இன்செக்ட்ஸ். பத்து லட்சம் பேர்ட்ஸ். பக்ஷினாம் தசலட்சணம். பக்ஷினாம்னா என்னது? பேர்ட், பக்ஷி சொன்னோன்னா பக்ஷி, பக்ஷினாம் தசலட்சணம். திரிம்சல் லட்சானி பசவா, விலங்குகள் வந்து முப்பது லட்சம். திரிம்சல் லட்சானி பசவா. சதுர்லட்சானி மானுஷா, நாலே லட்சம் தான் ஹியூமன் ஸ்பீசிஸ்.
விலங்குகள் எவ்வளோ பிரபா?
முப்பது லட்சம், முப்பது லட்சம் சிங்கம், கரடி, அந்த மாதிரி முப்பது லட்சம் உயிரினங்கள்.
முப்பது வெரைட்டி.
சிங்கத்திலேயே நிறைய எண்ணிக்கை இருக்கு. எண்ணிக்கையை சொல்ல வெரைட்டி தான் சொல்கிறான். அதே மனிதனில் வெரைட்டி நாலு லட்சம். கொரியன், சைனீஸ், மங்கோலியன், தமிழன், ஆந்திரா, இந்த மாதிரி நாலு லட்சமா. எங்கே நாலு லட்சத்தை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, பூமியில் மாத்திரம் இருக்க மாட்டாங்க அவங்க. கந்தர்வர்கள், யட்சர்கள், ராட்சசர்கள், தேவர்கள் எல்லாமே வந்துடுவாங்க. அதில் நாலு லட்சம் வெரைட்டி. இப்போ யார் அதிகம் அதில்?
Animals.
I means நான் ஹியூமன் பீயிங்ஸ் அதிகம்.
விலங்கு.
கரெக்டாக? ஹியூமன் பீயிங்ஸ் ஒன்லி நாலு லட்சம் தான், மற்ற எல்லாம் எண்பது லட்சம் கேட்டகரி.
ஆ.
ஓகே, எண்பது லட்சம் கேட்டகரிக்கு தப்பு பண்ணால் அதெல்லாம் தப்பு சரின்னே கிடையாது. அவங்க அடுத்ததில் அப்படி கிராஜுவலாக எலிவேட் ஆகிட்டே வருவாங்க. பாம்பு நாயாகும், நாய் அப்படி வரிசையாக எலிவேட் ஆகி மனுஷனுக்கு வருவாங்க. புரியுதா உங்களுக்கு? மனுஷனில் தான் தப்பு கரெக்டெல்லாம் உண்டு. சரியா? ஸோ இந்த மாதிரி எல்லா உயிரினங்களுக்கும் விதை கொடுக்கும் தந்தை நான் கிருஷ்ணன் சொல்றார். சரவயோனிசு கௌந்தேயா மூர்த்தியா சம்பந்தியா தாசாம் பிரம்ம மகத்யோனிர் அகம் பீஜ பிரதப்பிதா. மேலும் அவர் முழு பிரபஞ்ச படைப்புக்கும் தாங்கும் ஆற்றல். எல்லாத்தையும் நான் தான் தாங்குறேன்றார் கிருஷ்ணர். எப்படி தாங்குறாரு? ஏகாம்சேன சிதோ ஜெகத். என்னுடைய ஒரு சின்ன பொறி தான் என்ன எல்லாம் தாங்கி நிற்குது, அது பரமாத்மா அப்படின்றார். ஓகே, அதனால இந்த பிரின்சிபல் வந்து நம்ம எல்லாம் Hare Krsna மாதாஜி புரிஞ்சுக்கணும். Krishna is eternal, all knowing, omnipresent, all powerful and all attractive personality of Godhead. Is the seed giving father of all living beings. Is a sustaining energy of the entire cosmic creation. Okay. Hare Krishna.